சின்ன சின்ன விஷயங்கள் இதுல நம்ம கவனமா இருந்தா பெரும் பாதகத்துக்கு நாம நீங்களா இருப்போம். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. மொபைல் பார்த்துட்டு இருக்கான் ஒருத்தன் அப்படின்னா அவனோட சேர்ந்து பார்க்கும்போது இது பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு விசுவாசி சொல்லணும். ஆமேன்னு சொல்லுங்க. நீனு சேர்ந்துட்டு பார்க்கக்கூடாது. இது பாவமா, இது பாவமா, இது பாவமான்னு சொல்லி சொல்லிதான் கிறிஸ்தவத்துக்குள்ள என்னது மிகப்பெரிய காரியங்கள் எல்லாம் சாதாரணமா தோண ஆரம்பிச்சிச்சு. சொல்றது விளங்குதா? அப்ப சின்ன சின்ன காரியத்தையுமே அந்த காலத்துல கர்த்தர் சபையை கட்டுவித்த தேவ மனிதர்கள் சின்ன சின்ன காரியத்திலையும் கவனமா இருந்தாங்க. இந்த நகை கழட்டினதெல்லாம் சின்ன காரியம்தான், அதுல கூட கவனமா தான் இருந்தாங்க. ஒன்னு ஒண்ணுலயும் கவனமா இருந்தாங்க. உலகத்தால கரப்பற்றக்கூடாது, உலகத்தினுடைய சுவாபம் வந்துடக்கூடாது, உலகத்தினுடைய காரியங்கள் உள்ள வந்துடக்கூடாது, உலகத்திலிருந்து வேறு பிரிக்கக்கூடாது. சின்ன சின்ன காரியங்களுக்கு கவனமா இருந்தாங்க. அதனாலதான் பெரும் பாதகத்துக்கு ஒரு கூட்டம் நீங்களாகி இளைப்பாறி கொண்டிருக்கிறது வருகைக்கு. தற்கால இருக்க சபைக்கு தைரியமா சொல்ல முடியுமா? உங்களை கேட்டா நீ பரலோகம் போயிடுன்னு கேட்டா சொல்ல முடியுமா? சொல்லுங்களேன். சபை சொல்ல முடியுமா? இப்போ ஒரு விசுவாசியை பார்த்து கேட்கறேன், என்னை பார்த்து கேட்கறாங்க, நீ பரலோகம் போயிடுவியா? மனசாட்சி தொட்டு சொல்லு, ஆயத்தமாய் கொண்டிருக்கிறேன், இன்னும் சீர் பொருந்த வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல இருக்க பாருங்க, எப்பயும் ஆயத்தமா இருந்தாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. சின்ன சின்ன காரியத்தையும் ஒரு புள்ளி வச்சுக்கிட்டே இருந்தாங்க ஊழியக்காரவங்க. இது செய்யாத, அதை செய்யாத, அதை பண்ணக்கூடாது, இது செய்யக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது, இங்க போகாத, அங்க போகாத, இது செய்யாத, இப்படி சொல்லிக்கிட்டே இருந்ததுனாலதான் ஒரு கூட்ட ஜனம் பரலோகத்துக்கு ஆயத்தமா இருக்கு. வருகையின் கால சத்தத்தை கேட்க ஆயத்தமா இளைப்பாறுதலுக்குள்ள இருக்குது. இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டான் ஊழியக்காரன், திறந்து விட்டான். சபைக்கு வந்தா போதும், ஒரு கூட்டம் எனக்கு தேவை, ஒரு கூட்டம். உன் சபைக்கு எவ்வளவு வராங்க? 1000 பேரா? ஓ, அதுதான் விரும்புறான். எத்தனை பேர் பரலோகம் போவாங்க? ஊழியக்காரனே போவானா? சந்தேகம்தான். சத்தியத்திற்கு செவி கொடுக்காம அதற்கு மாறா ஜீவிக்கிற எந்த மனுஷனும் பரலோகத்துக்கு கனவு கனவு தான், நிறைவேறவே நிறைவேறாது. அதனால விசுவாசிகளா இருக்கட்டும், ஊழியக்காரர்களாகட்டும், ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்க, சின்ன சின்ன காரியத்துல கவனமா இருங்க. தேவனுக்கு அடுத்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க.